தொண்ணூத்தி இரண்டாம் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் டே இந்த வருஷம் அக்டோபர் எயித்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஒரு ஒரு வருஷமும் ஜென்ரலாக இது டெல்லியில தான் நடக்கும். பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இது சண்டிகரில் நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரயாக்ராஜில் நடந்தது. இந்த வருஷம் இது வந்து சென்னை மக்களுக்காக நாங்கள் சென்னையில் நடத்துகிறோம். இதை இது ஒரு பெரிய ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். Because decision எடுத்து நம்ம சென்னை மக்களுக்காக இது கொண்டு வரோம். இதை ஒட்டி கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ஏர்கிராஃப்ட் மெரினா பீச்சில் ஏர் சாகசம் ஒரு ஏர் டிஸ்பிளே காமிக்க போகிறது. இதுக்காக நான் ஃபுல் சென்னை மக்களை வருக வருகன்னு வரவேற்கிறேன். நாங்கள் வந்து ஒரு ஒரு சாதனை செய்ய போகிறோம். லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இது நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். அதுக்கு ரிக்வெஸ்ட் அமைச்சிருக்கோம். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது பதினஞ்சு லட்சம் மக்கள் ஆறாம் தேதி சென்னை கடற்கரை மெரினா பீச்சில், நம்மளுக்கு தெரிஞ்ச இடம், அங்கே தான் வச்சுருக்கோம். ஸோ that நிறையா பேர் வந்து பார்க்கலாம். இராணுவத்தோட பவர், ஏர்ஃபோர்ஸ் எஸ்பெஷலி அதோட ஏர் பவர் கம்ப்ளீட் டிஸ்பிளேல இருக்க போகிறது. எல்லா புது வண்டிகளும் ஏர்கிராஃப்ட் என்னென்ன இருக்கோ நம்ம கிட்ட எல்லாம் ஃப்ளை பண்ண போகிறது. ரஃபால் இருக்க போகிறது, சூ தேர்ட்டி இருக்க போகிறது, உங்களோட சூரியகிரண் இருக்க போகிறது, which is the formation aerobatic team, Sarang helicopter aerobatic team, இது எல்லாம் சாகசங்கள் பண்ண போகிறது. I want the complete Chennai to come and witness this and see the power of Indian Air Force. Thank you. Looking forward to meeting you all on the sixth. God bless. Okay, இது வந்து பதினொன்று காலங்காத்தாலேருந்து ஒரு மணி வரைக்கும் நடக்க போகிறது ஆறாம் தேதி. நாலாம் தேதி ஃபுல் ட்ரெஸ் ரிஹர்சல் நடக்கும் அங்கே. ஸோ நாலாம் தேதியும் அதே மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஆறாம் தேதி எப்படி இருக்கும், அதுவும் பதினொன்னுலேருந்து ஒரு மணி வரைக்கும். நடு நடுவில் நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அது எப்போ ஏதுங்கிறது சென்னை ஏர்போர்ட்லேருந்து தெரிஞ்சு தான் சொல்ல முடியும். அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க அது நாங்கள் ப்ராக்டிஸ்க்கும். So we are looking forward for conducting this show for people of Chennai.
Thank you. Thank you. Thank you.
And as they in the Air Force.